திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். கடவுள் வாழ்த்து ஆண்டவன் பெருமைகளை சொல்வது.
திருக்குறள் போட்டிக்காக செப்பலோசை சிதையாமலும் அதன் பொருளும் இந்த காணொளியில் சேர்க்கப்பட்டுள்ளது. அகர முதல வெழுத்தெல்லாம் மாதி பகவன் முதற்றேயுலகு.
அகர முதல வெழுத்தெல்லாம் மாதி பகவன் முதற்றேயுலகு.
இதன் பொருள் கடவுளே உலகிற்கு முதல்வர். கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவ நற்றா டொழா ஆரெனின்.
கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவ நற்றா டொழா ஆரெனின்.
இதன் பொருள் கல்வியின் பயன் கடவுளை வணங்குதல். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
இதன் பொருள் கடவுள் திருவடிகளை தியானிப்பவர்கள் நீண்ட காலம் வாழ்வார்கள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டு மிடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டு மிடும்பை இல.
இதன் பொருள் கடவுள் திருவடிகளை தியானிப்பவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் இல்லை. இருள்சே ரிருவினையூஞ் சேரா விரைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இருள்சே ரிருவினையூஞ் சேரா விரைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இதன் பொருள் கடவுளை வணங்குவோர்க்கு துன்பம் இல்லை. பொறிவாயி லைந்த வித்தான் பொய்தீ ரொழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார்.
பொறிவாயி லைந்த வித்தான் பொய்தீ ரொழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார்.
இதன் பொருள் ஐந்து பொறிகளை நல்வழியில் பழக்கியவர் நீண்ட காலம் வாழ்வார்கள்.
தனக்குவமை இல்லாதான் றால்சேர்ந்தார்க்குக் கல்லால் மனக்கவலை மாற்ற லரிது.
தனக்குவமை இல்லாதான் றால்சேர்ந்தார்க்குக் கல்லால் மனக்கவலை மாற்ற லரிது.
இதன் பொருள், கடவுள் திருவடிகளை தியானிப்பவர்களுக்கு மனக்கவலை இல்லை. அறவாழி யந்தணன் றால்சேர்ந்தார்க்குக் கல்லால் பிறவாழி நீந்த லரிது.
அறவாழி யந்தணன் றால்சேர்ந்தார்க்குக் கல்லால் பிறவாழி நீந்த லரிது.
இதன் பொருள், கடவுள் திருவடியை தியானிக்காதவர்களுக்கு பொருள், இன்பம் கிடைக்காது. கோளில் பொறியிற் குணமிலவே என்குணத்தான் றாலை வணங்காத் தலை.
கோளில் பொறியிற் குணமிலவே என்குணத்தான் றாலை வணங்காத் தலை.
இதன் பொருள், கடவுள் திருவடிகளை வணங்காத தலை, வாழ்த்தாத நாக்கு பயனற்றவை. பிறவிப் பெருங்கட நீந்துவர் நீந்தா ரிறைவ னடிசேரா தார்.
பிறவிப் பெருங்கட நீந்துவர் நீந்தா ரிறைவ நடிசேரா தார்.
இதன் பொருள், கடவுள் திருவடிகளை தியானிப்பவர்களுக்கு பிறவி இல்லை. நன்றி. நீங்கள் திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மறக்காம எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.